அங்கிங்கெனாதபடி எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கும் எல்லாம் வல்ல இறைநிலையை வணங்கி, எனது தாய் தந்தையரை வணங்கி, அருள்நிறை ஆசான் pothuvudaimoorrthy ஐயா அவர்களை நன்றியுடன் நினைவு கூர்ந்து, நமக்கு பாடம் எடுத்த ஆசிரியர்கள் சத்யநாராயணன் சார், சாந்தி தேவி ராஜேஷ்குமார் அம்மா அவர்கள், சாந்தகுமார் சார், அப்படி எல்லாருமே நல்லா எளிமையாக, யாருக்காவது நட்சத்திரம் ராசியெல்லாம் நிறைய பேர் ஒன்றுமே தெரியாமல் வந்திருப்பீங்க. ஆனால் இங்கே வந்தோடனே இருபத்தேழு நட்சத்திரமும் உடனே ம மனசில் வந்துருச்சு இல்லையா, ராசின்னு கிரகங்கள். ஆக்சுவலாக என்னோடய பேர் வசுமதி, நான் தூத்துக்குடியிலேருந்து வந்திருக்கிறேன். ஆனால் ஜாதகத்தில் சின்ன வயசுலேருந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் உண்டு, தெரியும் நட்சத்திரம் இதெல்லாம், ஆனால் பலன்லாம் தெரியாது. ஆனால் இங்கே வந்தவுடனே இவ்வளோ எளிமையாக காலி கிட்டத்தட்ட சத்யநாராயணன் சார் சொல்லிக் கொடுத்தாங்க பார்த்தீங்களா, எவ்வளோ ஒரு அற்புதம். நீங்கள் எல்லாருமே அதை அனுபவிச்சிருப்பீங்க. அவ்வளோ ஒரு எளிமையாக நமக்கு சொல்லிக் கொடுத்த அந்த டீச்சர்ஸ்களுக்கு திரும்பியும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னொன்று, நமக்கெல்லாம் ஒரு விஷயம் கிடச்சிச்சின்னா நிறைய பொதுவான இப்போ சமுதாயத்தில் செல்ஃபிஷாக இருக்கிறவர்கள தான் மட்டுமே அனுபவிக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் அருள் ஆ ஆசான் pothuvudaimoorrthy ஐயா என்ன பண்ணாங்கன்னா, அதை எளிமையாக தான் மட்டும் அனுபவிக்கல. அவங்க மட்டும் நினச்சிச்சுன்னா தான் மட்டுமே நிறைய பெரிய பெரிய மில்லியனர்ஸ்க்கு பணம் சொல்லி அவர் மட்டும் சம்பாத்தியம் பண்ணி அவங்க ஃபேமிலிக்கு மட்டும் சொல்லி கொடுத்து வச்சிருக்கலாம். முந்தி நிறைய பேர் அப்படி தான் பரம்பரையாக அவங்க ஃபேமிலிக்கு மட்டும் வச்சுருக்காங்க. ஆனால் ஐயா பேரில் மட்டுமே பொது உடைமை. வாழ்க்கையிலுமே நம்ம எல்லாருக்கும் இவ்வளோ ஒரு அவர் எவ்வளோ வருஷம் கஷ்டப்பட்டு உழைச்சிருப்பாரு, இன்னைக்கு நமக்காக எவ்வளோ எளிமையாக கொடுத்தார் தெரியுமா? நீங்கள் நினச்சி பாருங்க, வாழ்க்கையில் இப்போ ஃபுல்லாக மணி நோக்கி ஓ ஓடுற உலகத்தில் அவ்வளோ ஒரு அற்புதமான கண்டுபிடிப்பு நம்ம இன்னைக்கு இங்கே உட்காந்து இவ்வளோ ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டோம். நான் நிஜமாக இங்கே வந்தது ஆசானை நேரில் பார்க்கணும் அப்படிங்கிற ஒருக்காக தான். ஆனால் அதனால இங்கே வந்த உடனே ஏதோ நிறைய நினைவுகள்லாம் வந்து அது நம்ம ஏன் இப்படிலாம் இருந்தோங்கிற அந்த சில விளக்கங்கள்லாம் கிடச்ச உடனே டக்கு டக்கு இந்த ஸ்க்ரீன் விலகும் தெரியுமா? இந்த ஒரு இடத்துக்கு போயாச்சுன்னா ஸ்க்ரீன்லாம் பட்டு பட்டு வெளிச்சம் வரும் தெரியுமா? அந்த மாதிரி ஒரு இட சில இடங்கள்னு சொல்லுவாங்களே, மானசீகமாக ஒரு இடத்துக்கு போனால் அந்த இடத்துல உள்ள உணர்வலைகள் நல்லா வந்து தாக்குங்களா, அது மாதிரி மனசில் வந்து ஒரு நிறைவு, ஒரு திருப்தி, ஒரு பெரிய சந்தோஷம்னு சொல்லுவாங்க, பேரின்பம்னு சொல்கிறாங்களா, அந்த ஒரு சந்தோஷத்தை இந்த இடத்துல நான் உணர்ந்தேன். அப்போ வந்து இன்னொன்று சொன்னாங்க ஐயா, ஒரு தடவை கிளாஸில் ஜெயலலிதான்னு ஒரு அம்மா வந்து ஒரு வீட்டில் இருந்தாங்க, அது இருக்கிற வரைக்கும் அந்த வீடு எப்படி இருந்துச்சுன்னு. அப்போ வந்து அந்த இடத்துல நான் வந்தோடனே என் மனசில் ஒன்று தோணுச்சு, இங்கே கொஞ்சம் வாஸ்து குறை இருக்குன்னு நினச்சேன் நிஜமா. ஏன்னா வாசல் வந்து என்ட்ரன்ஸ் இல்லை, டாய்லெட் இந்த பக்கம் இருக்குது அப்படின்னு நினச்சேன். ஆனால் அப்புறம் நினச்சேன், ஐயான்னு ஒருத்தர் இருக்கிறாரு குரு, அவர் இருக்கும்போது ஏதாவது வாஸ்து ஒன்று, அது நிஜமாக நான் ஃபீல் பண்ணேன், ஐயா இருக்கிற இடத்துல வாஸ்து ஒன்று. அதாவது சில உணர்வுலைகள் மனசுக்கு அப்படி நிறைய வரும், எல்லாத்தையுமே நமக்கு டக்குன்னு கொட்ட வர்றது அப்பப்போ வரும். அது மாதிரி நான் நினச்சேன்னு அப்புறம் நினச்சேன், ஒரு ஆசான் வந்து அந்த இடத்துல உட்காரும்போது அத்தனையுமே ஒரு நிறைவான ஒரு சூழ்நிலையை உருவாக்கிருச்சு அப்படின்ட்டு. எல்லாரும் எல்லாமும் பெற்று இனிதே வாழ்க. இந்த குருவின் கருணை கிடைத்ததற்கு நாம் மீண்டும் நன்றி சென்று கொண்டு நன்றி, வணக்கம்.